எயிட்டிஸ்களில் சில தரமான படங்களில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை சாந்தி கிருஷ்ணா. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் மும்பையில் பிறந்து வளர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் தமிழில் வெளியான சிவப்பு மல்லி என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஸ்ரீதேவி, ரோஜா, குஷ்பு போன்ற நடிகைகள் இருந்த காலத்திலேயே இவர் தனக்கென்ற ஒரு பாதையை வகுத்து நல்ல கதைக்களம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து பிரபலமும் ஆனார். இதனை அடுத்து இயக்குனர் விசு மணல் கயிறு படத்தில் நடிக்க வாய்ப்பளித்தார். இவர் கமல் நடித்த சிம்லா ஸ்பெஷல் படத்தில் எஸ் வி சேகருக்கு ஜோடியாகவும் நடித்தார். இவர் நடித்த பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் வரும் ஆனந்த ராகம் என்ற பாடல் இன்றும் எவர்கிரீன் ஹிட்டாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் இதனை அடுத்து விஜய், அஜித் நடிப்பில் வெளியான நேருக்கு நேர் படத்தில் ரகுவரனுக்கு ஜோடியாகவும் நடித்துள்ளார். மேலும் இப்பொழுது மலையாள படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் இவரது தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதனை பார்த்த ரசிகர்கள் நேருக்கு நேர் படத்தில் நடித்த நடிகையா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள்.